இன்னும் ஏன் பொய்யும் திருட்டும்? விடுதலை அடைந்து விட்டோம். நம்முடைய நாடு குடியரசு நாடாகிவிட்டது. உலகத்தில் பெரும் கௌரவஸ்தானம் நம் தேசம் பெற்றுவிட்டது. நம்முடைய தலைவரை உலகப் பெரியோர்கள் அனைவரும் மிக பெரியவராக புகழ்ந்தும் வணங்கியும் வருகிறார்கள். இப்படியெல்லாம் இருந்தும் ஏன் நாம் இன்னும் பிச்சைக்காரர்களாகவும் மோசக்காரர்களாகவும் நடந்து கொள்கிறோம்? பொய்யும் மோசமும் வாழும் வழி என்று ஏன் நாம் எண்ணுகிறோம்? எச்சில் சோற்றை தேடித் திரியும் நீச்சர்களைப் போல் ஏன் நடந்து கொள்கிறோம்? நம் பாரத தேவியின் பெரும் பதவியை நாம் அறியாமல் அநியாயமாக நம்மை நாமே ஏன் தாழ்த்திக் கொள்கிறோம்? இவ்வாறு வருந்தி ஆராயும் தேசபக்தர்களுக்கு ஸ்ரீ ராமகிருஷ்ணர் அக்காலத்தில் சொன்ன ஒரு கதையை எடுத்துச் சொல்லலாம். ஒரு நாள் காட்டில் மேய்ந்து கொண்டிருந்த ஓர் ஆட்டு மந்தையை புலி ஒன்று தாக்கிற்று. புலி வயிற்றில் குட்டி இருந்தது. முதிர்ந்த பிரசவ பருவம். தாக்கின வேகத்தில் அவ்விடமே குட்டி போட்டுவிட்டு தாய் புலி உயிர் நீத்தது. குட்டியானது உயிர் பிழைத்து ஆட்டு மந்தையிலேயே வளர்ந்து வந்தது. ஆடுகளோடு ஆடாக புல் மேய்ந்து தன்னுடைய சுயஸ்வரூபம் தனக்கு தெரியாமல் வளர்ந்து வந்தது. ஆட்டுச் சுபாவத்தையே புலிக்குட்டியும் அடைந்து விட்டது. சில ஆண்டுகள் கழிந்தன. அந்த ஆட்டு மந்தையை வேறொரு புலி ஒரு நாள் தாக்கிற்று. ஆடுகள் சிதறி ஓடின. அப்பொழுது புலிக்குட்டியும் ஆடுகளைப் போலவே ஓடிற்று. தாக்கிய புலி தன் இனத்தை சேர்ந்த இந்த குட்டியை பார்த்து, இது எப்படி இங்கே வந்து சேர்ந்தது என்று வியந்து துரத்தி போய் அதன் கழுத்தை கவ்வி பிடித்தது. புலிக்குட்டி பா பா என்று ஆட்டுக்குட்டியைப் போல் கத்த ஆரம்பித்தது. கிழ புலி அந்த ஆட்டு புலிக்குட்டியை ஒரு தண்ணீர் குட்டையண்டை இழுத்து போய் தண்ணீரில் அதன் பிம்பத்தை காட்டி, ஏ மூடக் குழந்தாய், நீயும் நானும் ஓரினம். அதோ பார், என்னைப் போலவே நீயும் இருக்கிறாய். ஏன் ஆட்டை போல் பயந்து ஓடுகிறாய்? நீயும் என்னைப் போல் ஒரு புலிதான், பயப்படாதே என்றது. இப்படி சொல்லி ஆட்டு இறைச்சி துண்டை அதன் வாயில் போட்டு தின்னு தின்னு என்றது. முதலில் குட்டி தின்னவில்லை. ஆட்டை போல் கத்திக்கொண்டு வெறுப்புடன் இறைச்சியை தின்ன மறுத்தது. கொஞ்ச நேரத்தில் நாக்கில் பட்ட இறைச்சியின் ருச்சி ஏறிவிட்டது. புலி ஸ்வபாவம் மேலிட ஆரம்பித்தது. இறைச்சி துண்டை தின்றுவிட்டது. இன்னும் வேண்டுமென்று கேட்டது.
அவ்வளவு நாள் மறைந்திருந்த புலி சுபாவம் மிக வேகத்தோடு கிளம்ப ஆரம்பித்தது. நீ யார் என்பதை இப்பொழுது தெரிந்து கொண்டாயோ? வா என் கூட. ஆட்டு மந்தையில் இனி உனக்கு வேலையில்லை என்றது பெரும்புலி. பழைய அடிமை வாழ்க்கையின் குண விசேஷங்களைச் சீ என்று நீக்கிக் கொண்டு சீக்கிரம் நமக்குரிய கௌரவத்தை அடைவோமாக. வறுமையல்ல துன்பம், சிறுமையே துன்பம். வறுமையிலும் பெருமையுடன் வாழலாம். அயோக்கியத்தனம் வேண்டாம். நம் பாரத தேவியின் புது கௌரவ நிலையைக் காப்பாற்றுவோமாக. திருட்டு, பொய் முதலிய பயங்கொள்ளி நீச்ச ஸ்வபாவங்கள் வேண்டாம்.